அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு வாழ்க்கையில எது கேட்டாலும் கிடைக்கணும், நினைச்ச உடனே எல்லாம் நடக்கணும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஃபாஸ்ட் ஃபுட்டு உலகத்துல எல்லாம் ஃபாஸ்டா நடந்து முடிஞ்சிடணும்னு நினைக்கிறாங்க. நீங்க எது கேட்டாலும் கிடைக்கணும்னா இதை ஓதுங்க, நிச்சயமா அல்லாஹ் உங்களுக்கு தந்துருவான். இதை ஓதுறவர் எதை கேட்டாலும் அது அவசியம் அல்லாஹ் வழங்குவான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது தபுரானில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஹ்தினி வ அன்த துத்இமுனி வ அன்த தஸ்கீனி வ அன்த துமீதுனி வ அன்த துஹ்யீனி. யா அல்லாஹ், அன்த ஹலக்தனி, நீயே என்னை படைச்ச, அன்த தஹ்தினி, நீயே எனக்கு நேர்வழி காட்டன, இன்னும் வ அன்த துத்இமுனி, நீதான் எனக்கு உணவளிக்கிற, வ அன்த தஸ்கீனி, நீதான் எனக்கு தண்ணீரை கொடுக்கிற, வ அன்த துமீதுனி, நீதான் என்னைய மரணிக்க செய்யற, வ அன்த துஹ்யீனி, நீதான் என்னைய உயிர்ப்பிக்க செய்யறங்கிற இந்த தஸ்பீஹ நீங்க தினமும் காலையில ஏழு முறை மாலையில ஏழு முறை ஓதும் போது நீங்க எது கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஓதுங்கள், நீங்கள் நினைத்ததை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும்.